பொதுவெளியில் பெண்களுக்கு மிகப்பெரிய பாதுகாப்பு அச்சுறுத்தல்கள் ஏற்பட்டுக் கொண்டிருப்பதாக சௌமியா அன்புமணி வேதனை தெரிவித்துள்ளார். சென்னை பல்கலைக்கழக குற்றவியல் துறையுடன் ஸ்டெல்லா மேரிஸ் கல்லூரி சமூகவியல் துறை இணைந்து நடத்திய பன்னாட்டு குற்றவியல் மாநாடு நடைபெற்றது. சென்னை பல்கலைக்கழகத்தில் நடைபெற்ற இந்த மாநாட்டில் பசுமை தாயகம் தலைவர் முனைவர் சௌமியா அன்புமணி சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். சென்னை பல்கலைக்கழக குற்றவியல் துறை பேராசிரியர் முனைவர் சீனிவாசன், ஸ்டெல்லா மேரிஸ் கல்லூரியின் சமூகவியல் துறை தலைவர் மரியா அட்னி சசீதா உட்பட பேராசிரியர்கள் கலந்து கொண்டு பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு எதிரான பல்வேறு குற்றங்கள் தொடர்பான தலைப்புகளில் உரையாற்றினர். முன்னதாக செய்தியாளர்களிடம் பேசிய சௌமியா அன்புமணி, பொதுவெளியில் பெண்களுக்கு மிகப்பெரிய பாதுகாப்பு அச்சுறுத்தல்கள் ஏற்பட்டுக் கொண்டிருப்பதாக கூறினார். குறிப்பாக பாதுகாப்பான இடம் என்று நாம் நினைக்கும் கல்வி நிலையங்கள், பணிபுரியும் இடங்கள், வீடுகளிலும் கூட பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை உள்ளது என்றார். பொதுவெளி மட்டுமல்லாமல் சமூக வலைதளங்களிலும் சைபர் குற்றங்கள் மூலம் பெண்களுக்கான பாதுகாப்பு அச்சுறுத்தல் தொடர்வதாகவும் அவர் தெரிவித்தார்.
நெடுங்காலமாகவே பெண்களுக்கு பொதுவெளியில் மிகப்பெரிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. அதை தவிர இப்பொழுது நாம் அடிக்கடி பார்க்கின்றோம், கல்வி நிலையங்களிலும் எது நாம் பாதுகாப்பான இடம் என்று கருதுகிறோமோ அப்படிப்பட்ட கல்வி நிலையங்களாக இருக்கட்டும், அல்லது வீடுகள், அவர்கள் வசிக்கும் வீடுகள் கூட அவர்களுக்கு பாதுகாப்பில்லாத ஒரு சூழ்நிலையை தான் கொடுத்து கொண்டிருக்கின்றன. பணி செய்யும் இடங்களிலும் பெண்களுக்கு மிகப்பெரிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. இவையெல்லாம் தாண்டி இன்று சைபர் குற்றங்கள் என்று கூறக்கூடிய அளவில், தகவல் தொழில்நுட்பம் என்று கூறக்கூடிய அளவில், அதாவது பொது வெளியில் மட்டுமல்ல வலைதளங்களிலும் பெண்களுக்கான பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் ஏற்பட்டிருக்கின்றது. அவர்களுக்கு பிடிக்கவில்லை என்றாலும் தொடர்வது, அவர்களை பணத்துக்காக ஏமாற்றுவது, அவர்களுக்கு பாலியல் சீண்டல்கள், துன்புறுத்துதல்கள், மிகப்பெரிய அச்சுறுத்தல்கள், மிக வக்ரமாக கேலி பேசுவது போன்ற அத்தனை நிகழ்வுகளும் இன்று நாம் பொதுவெளியில் சமூக வலைதளங்களில் பார்த்து கொண்டிருக்கின்றோம்.
பாலியல் வன்கொடுமை அச்சுறுத்தல்களுக்கு ஆளாகும் பெண்களை நாம் எவ்வாறு அணுக வேண்டும், காவல்துறை மற்றும் நீதித்துறை மூலம் அந்த பெண்களை எவ்வாறு அணுக வேண்டும் என்பது குறித்தும் மாநாட்டில் விவாதிக்க உள்ளதாக அவர் தெரிவித்தார். இத்தகைய மாநாடுகள் மூலமாக பெண்களுக்கு பாதுகாப்பான சமுதாயம் அமைத்துக் கொடுக்க முடிந்தால் அதுவே மிகப்பெரிய வெற்றியாக அமையும் என்றும் சௌமியா அன்புமணி தெரிவித்தார்.